வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill Out சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரதம் மகாபாரதம் என்னும் தீஞ்சுவை காவியம் எல்லா வயதினராலும் அனைத்து வகை மனிதர்களாலும் படித்தவர் மட்டுமின்றி படிப்பறிவில்லாத மக்களாலும் எளிதில் புரிந்து கொள்ளுமாறு வியாச மகரிஷியால் எழுதப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் என்ன இருக்கிறது என்று யாரேனும் கேட்டால் அதில் இல்லாதது எது என்பதுதான் நமது விடையாக இருக்கும். அதில் ஓர் நிகழ்வுதான் பக்தனுக்காக தன் சபதத்தை மறந்த பகவான் கிருஷ்ணர். அது என்ன கதை? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாபாரத போர் முடிந்து கிருஷ்ணர் துவாரகை கிளம்பினார். அப்போது தர்மர் அவரிடம் வந்து, சுவாமி, தெரிந்தோ தெரியாமலோ போரில் அதிகம் பேர் மடிந்து விட்டார்கள். இந்த பாவத்துக்கு நானும் காரணமாகிவிட்டேன். பாவம் போக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இதற்கு பீஷ்மரே சரியானவர் என்று கூறி அவரிடம் அழைத்துச் சென்று வந்த விவரத்தை சொல்கிறார் கண்ணன். பீஷ்மர் சொல்லத் தொடங்கினார். ஏன் புது தெய்வத்தை தேடி வந்திருக்கிறாய்? உன் அருகில் நிற்கிறானே கண்ணன், அவன் தெய்வமாக உனக்கு தெரியவில்லையா? அவன் பெருமையை சொல்கிறேன் கேள் என்றார். பத்தாவது நாள் யுத்தம். நான் கௌரவ சேனைக்கு தலைமை தாங்கி புறப்படுகின்றேன். அப்போது துரியோதனன் வந்தான். ஓய் பாட்டனாரே, உம்மை பற்றி எல்லோரும் பெரிய வீரன், மகா பலசாலி என்றெல்லாம் சொல்கிறார்களே, உம்மை கண்டு பரசுராமரே நடுங்குவார் என்கிறார்களே, ஆனால் உம்மால் பாண்டவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லையே. நீர் கபடம் செய்கிறீர், எனக்கு துரோகம் செய்கிறீர். இந்த பத்து நாள் யுத்தத்தில் நம் சேனைகளுக்கு கடும் சேதம். இத்தனைக்கும் நீர் சேனாதிபதி. நாம் தோற்பதற்கு காரணம் நீர். உமக்கு பாண்டவர்களின் மேல் பரிவு இருக்கிறது. உம் பிரிய பேரன்மார் பாண்டவர்களை பார்த்த மாத்திரத்தில் ஒன்றும் செய்யாமல் வந்துவிடுகிறீர். உமக்கு இருப்பது பாண்டவர் மீதான பரிவு என்று சொல்லி என்னை திட்டினான். அஸ்தினாபுரத்தை காப்பேன் என்று என் தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காத்து வரும் எனக்கு இப்படி ஒரு அவச்சொல் கேட்க சகிக்கவில்லை. அவன் சொன்ன வார்த்தைகளை சகிக்க மாட்டாமல் அவனிடம் ஒரு சத்தியம் செய்தேன். இன்றைக்கு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கும் யுத்தத்தில் என்ன நடக்கிறது என்று பார். நான் செய்யும் கோர யுத்தம் தாங்காமல் இந்த போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சபதம் செய்த கிருஷ்ணனையே ஆயுதம் ஏந்தச் செய்கிறேன் பார் என்று அவனிடம் சபதம் செய்தேன். அப்படியே நான் போர்க்களத்துக்கு வந்த வேகத்தில் துரியோதனன் நாவினால் என்னை சுட்ட வடு ஏற்படுத்திய கோபம் வெறியோடு யுத்தம் செய்தேன். எதிரில் வந்தான் கண்ணன் அர்ஜுனனோடு. அவன் மீது அம்பை எய்தேன். அவனை மட்டுமா அடித்தேன்? விஷ்ணு பக்தனான நான் கண்ணனுக்கு சந்தனாபிஷேகம் செய்து திருப்பாதங்களை கழுவ வேண்டாமா? அந்த போர்க்களத்தில் என்ன செய்தேன்? கண்ணன் மீது அம்பு பட்டு அவன் உடலில் இருந்து ஓடும் செங்குருதியால் அவன் பாதங்களை நனைத்து அபிஷேகம் அல்லவா செய்தேன். கிருஷ்ணனோ சிரித்து கொண்டிருந்தான். ஆனால் நான் அடித்த அடியில் காண்டீபம் நழுவி மூர்ச்சையாகி விழுந்தான் அர்ஜுனன். பார்த்தான் கிருஷ்ணன். கையில் சக்கராயுத பாணியாக தேரிலிருந்து குதித்தான். அப்போது அவன் போட்டிருந்த மேல் வஸ்திரம் நழுவி கீழே விழுகிறது. அதை தாண்டி கொண்டு அவன் வருகிறான். நானோ, அப்பா கிருஷ்ணா, அந்த பாவி துரியோதனன் போட்ட உப்பு போகட்டும், எனக்கு உன் சக்கரத்தால் மோட்சம் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எதிர்கொண்டேன். அப்போது மயக்கம் தெளிந்து எழுந்தான் பார்த்தன். கையில் சக்கரத்தோடு என்னை நோக்கி ஓடி வந்த கண்ணனை கண்டான். உடனே கண்ணனின் கால்களை பிடித்து கொண்டு, ஹே கிருஷ்ணா, இந்த போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்த நீ உன் சத்தியத்தை மீறலாமா என்று கேட்டான். கண்ணன் சொன்னான், என் சத்தியம் கிடக்கட்டும், நீ செய்த சத்தியத்தை நான் காக்க வேண்டாமா? கிருஷ்ணனின் பாதத்தில் நான் தஞ்சம், அவன் என்னை காப்பான் என்றாயே, இப்போது இந்த கிழவன் உன் கதையை முடித்து விடுவான் போலிருக்கிறதே. நீ செய்த சத்தியத்தை காக்க என் சத்தியம் போனால் பரவாயில்லை என்று சொன்னான். அவர்கள் இருவர் பேசுவதும் என் காதில் விழுகிறது. உண்மையில் தர்மா, கிருஷ்ணன் தன் சத்தியத்தை மீறுவதற்காகவும் ஆயுதம் ஏந்தவில்லை. அர்ஜுனன் சத்தியத்தை காப்பதற்காகவும் ஆயுதம் ஏந்தவில்லை. காலையில் துரியோதனிடம் நான் செய்தேன் அல்லவா ஒரு சத்தியம், இன்று போர்க்களத்தில் கிருஷ்ணனையே ஆயுதம் எடுக்க வைக்கவில்லை என்றால் நான் கங்கையின் புத்திரன் இல்லை என்று என்னுடைய அந்த சத்தியத்தை காப்பதற்காக எனக்காக என் பிரபு ஆயுதம் எடுத்தான் என்றார் பீஷ்மர். கண்களில் நீர் தழும்ப. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். எந்த கேள்வியும் கேட்காமல் குழந்தை தன் பெற்றோரின் மேல் வைக்கும் நம்பிக்கையைப் போல என்ன நடந்தாலும் விட்டுவிடாத நம்பிக்கை. அது உங்களை உயரத்திற்கு அழகான பாதையில் வழிநடத்தி செல்லும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.